அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மேசம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் நல்ல முறையில் நடக்கக்கூடியதாகவும் உற்சாகமான மனநிலையில நீங்க காணப்படுவீங்க. வீட்டிற்கு விருந்தினர்களுடைய வருகை காணப்படலாம். அவர்களுடன் சேர்ந்து மகிழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இன்று கடின உழைப்பின் மூலம் உங்களுடைய பணியில வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இது நல்ல ஒரு மனநிலையில காணப்படும். இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. பண வரவு அதிகமாக காணப்படுகிறது. பாதுகாப்பான பொருளாதார மனநிலையில நீங்க காணப்படுவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் இன்று காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை அவசியம். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் உங்களுடைய திருப்தி குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்களின் ஆழமான உறவை தக்க வைத்து கொள்ள உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறை காணப்படுகிறது. நிதி நிலைமையில சாதகமாக இருக்கக்கூடாதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருடன் பண உதவிகள் செய்வதன் மூலம் இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக ஆக்கலாம். பல்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பாக நாளாக அமையாது. சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணர்ச்சிகளில் கட்டுப்பாடு இன்றி இருப்பீங்க. பொறுமை அவசியம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை விளக்க வேணும். அதிகப்படியான பணிகள் காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். திறமையாக கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்கும். நேர்மறையான எண்ணம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குறைந்த அளவு பணமே காணப்படும். பணத்தை சேமிக்க கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. வயிறு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தியானம் மேற்கொள்வது, பிரார்த்தனை செய்வது சிறந்த பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கான சாதகமான நாள். உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய செயல்திறன் மூலம் இன்று திறமை காணப்படும். தொடர்ந்து முயன்று உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க கடுமையாக நீங்கள் போராட வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண வரவு சிறப்பாக காணப்படும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்துவீங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்காக பணத்தை நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. இன்றைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கூடுதல் கவனம் தேவை. பிறருடன் பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும். பிரார்த்தனை மூலம் ஆறுதல் பெறலாம். சக பணியாளர்களை சமாளிப்பதை நீங்க கடுமையாக உணர்வீங்க. பொறுமையாக கையாள வேண்டும். உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. எதிர்மறை உணர்ச்சிகளை உங்க துணையிடத்துல காட்டாமல் இருப்பது சிறந்தது. பணவரவு போதிய அளவிற்கு இருக்காது. உங்கள் பிரியமான ஒருவரின் உடல்நலத்திற்காக திடீர் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறை வேண்டும். உங்களுடைய உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்களுக்கு வருத்தம் உண்டாகும். அவர்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. கடுமையாக உழைத்தாலுமே உங்களுடைய பணிக்கு அங்கீகாரமும் நல்ல பெயரும் கிடைக்காது. உங்க துணையிடத்துல பேசும்போது அமைதியாக இருக்க வேணும். சில சமயங்களில் நீங்க கட்டுப்பாட்டை இழப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தினால நீங்க அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். மன உளைச்சல் காரணமாக கழுத்தில் விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். எதிர்மறை எண்ணங்களை விலக்க நீங்க சமயோகித புத்தியை பயன்படுத்த வேண்டும். அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீங்க. இது உங்களுடைய பணிகளில் திறமையை திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டும். நல்ல வளர்ச்சிக்கு இது வழிகாட்டும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால இதனை தவிர்ப்பது நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். பணத்தை சிக்கனமாக நீங்க கையாள வேண்டும். சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ள காரமான சூடான உணவுகளை நீங்க தவிர்ப்பது நல்லது. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக கடுமையாக நீங்க உழைக்க வேண்டும்.
உங்களின் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் நல்ல பெயரை பெறலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டுவீங்க. உங்களுடைய பணிக்கான நல்ல மதிப்பை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக நீங்கள் பழகுவீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலையில் அதிர்ஷ்டம் காணப்படும். உங்கள் வங்கியிருப்பு அதிபதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக துடிப்புடனும் ஆற்றலுடனும் நீங்கள் காணப்படுவீங்க. இந்த அணுகுமுறை நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான ஒரு நாள். சிறிய முயற்சியில் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். உங்களின் தன்னம்பிக்கை அதிகரித்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு நிலை காணக்கூடியதாகும். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணியில் விரைவாக செய்து முடிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஒரு புரிந்துணர்வு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பண வரவு சிறப்பாக இருக்கு. குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பணம் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய மனநிலை நல்ல ஒரு ஆரோக்கியத்துடன் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படாது. இன்று உங்களை உற்சாகமாக வைத்துக்கொண்டு மற்றவர்களை மகிழ்விக்க வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. பணி சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்வீங்க. பணிகள் இறுக்கமாக காணப்படும். அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பணப்புழக்கம் உங்களுக்கு குறைவாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நலத்தை நீங்கள் மேம்படுத்த உகந்த நாள் அல்ல. பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் காணப்படாது. அதிக பணிகள் காரணமாக பணியில் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. நட்பான முறையுடன் அணுக வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாக காணப்படும்.
இது உங்கள் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, நன்மையான பலன்கள் நடக்கக்கூடியதாகவும் கடினமான உழைப்பிற்கான பலன்கள் உங்களுக்கு பெறக்கூடியதாகவும் இருக்கு. இன்று எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணிகள் திருப்தியை அளிக்கும் வகையில் இருக்கு. உங்களிடம் காணப்படும் புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்கள் கண்டு பிறரின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். இது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிப்பீங்க. சாதகமான நிதி நிலைமை காணப்படும். பண தேவைகளை எந்த விதமான இடையூறுமின்றி நிறைவேற்றுவீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.